என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி பார்த்தாச்சு, பூரி பார்த்தாச்சு, தோசை, இட்லி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம நான் செய்ய போகிறோம், butter naan. வீட்லேயே ஓவன் வேணாம், பெரிய தந்தூரி அடுப்புன்னு சொல்லுவாங்க, சிமெண்ட்டு தொட்டியில் கட்டி வச்சுருப்பாங்க, உள்ளே கங்கு போட்டு கங்கில் அப்படி இப்படி சுட்டு சுட்டு எடுப்பாங்க. நான் அந்த நானை நம்ம வீட்லேயே தோசை தவாலேயே பிரமாதமாக butter naan நல்லா ருசியாக இருக்கும். இதுக்கு சிக்கன் கறி, தால், பருப்பு ஏதாவது இருந்தால் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது அருமையாக நம்மளே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஒரு அரை மணி நேரத்தில் அழகான முறையில் செய்யலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. Maida, all purpose maida, baking powder, இது பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அந்த ஆப்ப சோடா, சர்க்கரை, சீனி, தயிர், பால், காய்ச்சாத பால், வெண்ணெய், எள், சீசம்னு சொல்லுவாங்கள்ல எள், அது வெள்ளை எள்ளும் போடலாம், கருப்பு எள்ளும் போடலாம், வெள்ளை எள், கொத்தமல்லி தழை, உப்பு, பேக்கிங் பவுடர். இது டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் போடுறேன், அரை டீஸ்பூன். பேக்கிங் சோடா அதுவும் ஒரு அரை டீஸ்பூன். சீனி, சுகர் அது ஒரு teaspoon. Baking powder, baking soda, sugar, இது மூணையும் நல்லா பிரட்டிக்கலாம். இது இப்போ நம்ம 300 கிராம் மாவு போட்டிருக்கோம். மைதா மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளோர்னு சொல்கிறாங்கல்ல, அது மைதா மாவு 300 கிராம் போட்டிருக்கோம். காய்ச்சாத பால் ஒரு கிளாஸ், அதாவது ஒரு கிளாஸும் கம்மி, இது பெரிய கிளாஸாக இருக்குது, ஒரு முக்கால் கிளாஸ் பால். தயிர் ஒரு கால் கப்பு, அதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், தேவைப்பட்டால் நான் மீதி ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் வச்சிடுறேன். அது மாதிரி பாலும் கொஞ்சம் ஊற்றிட்டு நான் மிச்சம் வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா செஞ்சுக்கலாம். இப்போ மிச்சம் இருந்துச்சுல்ல, அந்த தயிரையும் சேர்த்துக்கிறேன். கால் கப் தயிரில் கொஞ்சம் ஊற்றினேன், இப்போ மிச்சத்தை சேர்த்துக்கிறேன்.
மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, சர்க்கரை, தயிர், பால் எல்லாத்தையும் ஊற்றினா நல்லா பிசைஞ்சு, உப்பு சொல்ல மறந்துட்டேன், உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசையணும், ஒன்று கூட ஒட்டாது. இப்படியே நல்லா உருட்டி நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படியே மறுபடியும் மறுபடியும் தள்ளி இப்படியே நல்லா உருட்டணும். இப்படியே நல்லா உருட்டி உருட்டிட்டு நல்லா ரவுண்டாக பண்ணி உள்ளே தள்ளிட்டு தட்டில் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இப்படி போட்டுட்டு ஃபுல்லாக மாவை இப்படி பிரட்டிக்குங்க. நல்லா எண்ணெயை இந்த பவுலில் தடவிட்டு இதை தூக்கி உள்ளே போட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு 10-20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
A few moments later.
நம்ம ஒரு 20 நிமிஷம் ஆச்சு மாவு பிசைஞ்சு வச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ லூஸாக, எவ்வளோ ஃப்ரீயாக, எவ்வளோ நல்லா அருமையாக நம்ம வைக்கும்போது டைட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா லூஸாக ஆயிடுச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு வாட்டி நல்லா ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி நல்லா நல்லா மாலிஷ் பண்ணணும். நேராக எடுத்துக்கிட்டு நல்லா அப்படியே உருட்டிக்குங்க. நல்லா அப்படியே உருட்டிக்குங்க. இப்போ பால் மாதிரி உருட்டிக்குங்க. மாவு கொஞ்சம் தூவிக்குங்க. தூவிட்டு இருக்குல்ல இப்படி வச்சு பூரிக்கட்டையில் நல்லா மாவு தூவி கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி விட்டுக்குங்க. மேல் பகுதியில் கொஞ்சம் எள்ளு மேலே அப்படியே தூவிக்குங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டாக அப்படியே தூவிக்குங்க. அதே மாதிரி கொத்தமல்லி கொத்த கொத்த தலையாக இதையும் இந்த பாருங்கள் மேலே வச்சு அப்படியே உருட்டிடுங்க. பின்பக்கமாக அப்படி பிரட்டி போட்டுக்குங்க. பிரட்டி போட்டுட்டு இங்கே பின்னாடி கொஞ்சம் தண்ணி பாருங்கள், நல்லா தண்ணி எடுத்து பழைய தவா, வீட்டில் பழைய தவா இருந்தால் ஓகே, பழைய தவா வச்சுக்கோங்க. இப்போ தவா சூடாக இருக்குது. நான் இந்த பக்கம் தண்ணி தெளிச்சிருக்கேன். இந்த தண்ணி தெளித்த பக்கத்தில் பாருங்கள், மறுபடியும் தண்ணி காஞ்சிடக்கூடாது, தண்ணி இருக்கணும். அந்த தண்ணி இருக்கிற பக்கத்தை கீழே போடுறேன். பாருங்கள், நல்லா அப்படியே நான் மாதிரி உப்பி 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 வருது. நல்லா தீ ஹையில் இருக்கட்டும். பாருங்கள், எல்லா பக்கமும் அப்படியே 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 உப்பி வருது. அப்படியே அந்த தவாவை திருப்பி அப்படியே தீயில் அப்படியே காட்டணும். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டா இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், இந்த பட்டர் எடுத்து மேலே தடவிட்டு இந்த சூட்லேயே அப்படியே தடவி விடுங்க. அந்த சூட்லேயே நல்லா இலகி அருமையான ரொம்ப எளிமையான முறையில் சுவையான பட்டர் நான். உங்களுக்கு இந்த தவாவில் போட்டு பின்னாடி தண்ணி தடவி ஒட்டுன பாருங்கள். அப்படி பெரட்டும் போது உங்களுக்கு கீழே விழுந்துட்டு அது மாதிரி வந்துச்சுன்னா தவாவில் நீங்கள் பெரட்டி சாதா தோசை சுடுற மாதிரி தவாவில் வச்சு சப்பாத்தி சுடுற மாதிரி ரெண்டு பக்கமும் வெண்ணெயை ஊற்றி அப்படி சுட்டு எடுங்க. அதையும் இதே மாதிரி வரும். அதே சேம் அழகாக அதே மாதிரி பஃப் பஃப்னு வரும். சிக்கனு மட்டனு குருமா மாதிரி வச்சு, குழம்பு மாதிரி வச்சு, பெரட்டல் மாதிரி வச்சு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெறும் ஊறுகாய் வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். அருமையான ஒரு பட்டர் நான். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.